கோடை மாத கொளுத்தும் வெயிலில் தேவையின்றி வெளியில் வருவதை பெரும்பாலானவர்கள் தவிர்த்து வரும் நிலையில் நொய்டாவை சேர்ந்த இரண்டு சிறுவர்கள் ஒரு உயர்ந்த நோக்கத்திற்காக கொளுத்தும் வெயிலில் ஒரு டிராலியை இழுத்து போகும் காட்சி வெளியாகி பலரது மனங்களையும் கவர்ந்து வருகிறது. சிறுவர்கள் இருவர் ஒரு மரப்பெட்டியை தள்ளுவண்டியாக்கி அதில் ஒரு நாயை உட்கார வைத்து சாலையோரமாக இழுத்து வருவதை கண்டார் ஒரு இளைஞர். அவர்கள் அணுகியதும் அந்த இளைஞர் நாயை டிராலியில் வைத்து எங்கு கொண்டு போறீங்க என்று கேட்கிறார். அதற்கு அந்த சிறுவர்கள், இந்த நாயை மற்றொரு நாய் கடித்து விட்டதில் இது காயம்பட்டு துடித்ததாக கூறினார்கள். மேலும் அவர்கள், காயமடைந்த நாயை அப்படியே விட்டுட்டு செல்ல மனமில்லை, மருத்துவமனைக்கு கொண்டு செல்ல போக்குவரத்துக்கும் பணமில்லை, எனவே நாங்களே ஒரு பெட்டியை டிராலியாக உருவாக்கி அதில் நாயை வைத்து மருத்துவமனைக்கு கொண்டு போகிறோம் என்றனர். அன்பு மற்றும் அக்கறையின் வெளிப்பாடாக இந்த சிறுவர்கள் செய்த செயல் பலரையும் நெகிழ செய்துள்ளது. பணமோ வளமோ இல்லாவிட்டாலும் அன்பும் இரக்கமும் நிறைந்த இந்த சிறுவர்கள் அடிபட்ட நாயை மருத்துவமனைக்கு கொண்டு செல்ல இருமுறை யோசிக்கவில்லை, அடுத்தவரின் உதவிக்காகவும் காத்திருக்கவில்லை. பல பெரியவர்கள் செய்யாததை இவர்கள் செய்துள்ளனர். இவர்கள்தான் நிஜமான ஹீரோக்கள் என பலரும் இந்த சிறுவர்களை புகழ்ந்து வருகின்றனர்.